அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருந்தவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த குரு பெயர்ச்சி மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது களத்தில் கூட்டு சேர்ந்து வித்தை காட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். களத்தில் கூட்டு சேர்ந்து வித்தை காட்டும் காலம். இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், களத்தில் இறங்கி விளையாடணும், கூட்டு சேர்ந்து விளையாடணும், உங்கள் வித்தை திறமையை காட்டணுங்கிறது புரிஞ்சிக்கங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை சதவீத நன்மைகள் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஏன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக வருகிறார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு நாலாம் இடத்தில் பயணிக்கிறார். அது அந்த அளவுக்கு சுபமான இடம் கிடையாது. கோச்சார ரீதியாக நாலில் பயணிக்கிறது அவ்வளவு சிறப்பை தராது. வித்தையில் குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் வரும். அதனால் நல்ல ப்ராக்டிஸ் பண்ணி நல்லபடியாக கற்றுக்கிட்டு படிச்சுக்கிட்டு ஒரு திறமையை காட்டுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். இல்லாட்டி சொதப்பும். அதனால தான் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னு இருக்கேன். அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறது எதிர்பாராத சில சிக்கல்கள் உங்களை அறியாமல் அது நடக்கும். கேந்திராதிபத்திய தோஷம் பெறுற மாதிரி ஆகிறார். நீங்கள் சரியாக வித்தை திறமையை காட்டுற மாதிரி உங்களை எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஸ் இருப்பாங்க. ஏப்பா வித்தைக்காரம்பா, திறமைக்காரம்பா, இவங்க கூட சேர்ந்து செஞ்சால் நம்மளும் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு வரும். புதிய வேலை வாய்ப்புகளும் வரும். ஆனால் வித்தை திறமை காட்டுறதுல வித்தையில் தான் கு குளறுபடி வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ப்ராப்பராக இன்டர்வியூவாக இருக்கட்டும், ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு ட்ரையல் கொடுக்குறாங்க, ஒரு ஜாப் கொடுக்குறாங்க, ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரொம்ப நிதானமாக, ஏன்னா இது ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தானே வந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி அந்தளவுக்கு நல்லது இல்லைங்கிறதால மெடிடேட் பண்ணிக்கணும். ஒரு சமநிலையில் கடவுள்கிட்ட வேண்டிட்டு பயந்து க கடவுள் பக்தியோட நீங்கள் செய்கிறப்ப ஆச்சரியமாக உங்களை அறியாமல் வெளிப்படும். நீங்கள் ஒரு பெரிய அறிவாளி, சிறந்தவன் அப்படின்னு பண்ணுறப்ப தான் வம்பு. பொதுவில் மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்கள் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஒரு சேஃப்டி, செக்யூரிட்டி, நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுன்னு அப்படிலாம் வேண்டாம். வெளியில் கிளம்புறதுனாலும் கிளம்புங்க. தூர தேசம், வெளிநாடு, இல்லாட்டி வெளி மாநிலமாக போகிறது, அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா பெரிய அளவுக்கு நல்ல தொழில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதன் மூலம் பெரிய அளவுக்கு திருப்தி கிடைக்கிறது. நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, நல்ல பங்குகள், நீடித்த பங்குகள் கிடைக்கிறது மாதிரிலாம் வந்துடும். ஆனால் அடித்தளம் நீங்கள் உங்கள் வித்தை திறமையை ஷார்ப், அதாவது புத்தியை ஷார்ப் பண்ணிக்கணுமாங்கல்ல, உங்கள் வித்தை திறமையை ரொம்ப ஷார்ப் பண்ணிக்கணும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பந்தா விடணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்து கிட்டக்க சேஃப்டியான இடத்துல இருந்தால் பெருசாக சக்ஸஸ் வராது. அதனால் கிளம்புங்க. சுகத்தை பார்க்காதீங்க. சுகமாக சேஃப்டியாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அதை மாதிரி வாய்ப்புகள்லாம் வரும். வந்தால் கிளம்பிருங்க. இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குது அப்படின்னா உடம்ப கவனிச்சிக்கணும். கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். வெளிநாடு வெளி மாநிலம் போகிறப்ப கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். நேரம் சரியில்லைங்கிறப்ப அது பார்த்துக்கணும். அது மாதிரி தான் வாய்ப்புகள் வருதுன்னா நல்ல தசாபுத்தி இருக்கா, வெளிநாடு யோகம், வெளி மாநிலத்தில் பெரிய பதவி இல்லை பெரிய பொறுப்புகள் இதெல்லாம் வருதா, உங்கள் வித்தை திறமையை காட்டுற மாதிரி ஒரு சான்சஸ் வருதா, அதுக்கு நல்லா இருக்கா உங்கள் பிறப்பு ஜாதகம்னு பார்த்துக்கணும். இல்லாட்டி சொதப்பிடுவீங்க. ஏ செஞ்சிடலான்ட்டு குத்து மதிப்பாக நான் ஒத்துக்கிட்டேன் சார், ஆனால் சொதப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுத்துருக்கேன். அதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியுமா? களத்தில் இறங்கணும். அதுக்கு சரியான ஆளை கூட்டு சேர்த்துக்கணும். அதனால தான் அந்த தலைப்பு சொல்லியிருக்கேன். இல்லாட்டி கான்ஃபிடென்ட் இல்லாத மாதிரி ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த குரு பகவானும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறப்ப ஓரளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஆனால் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிற மாதிரி போயிடும். ஏன்னா இந்த செவ்வாய் நீச்ச வீட்டில் இருக்கார், இரண்டு ஒன்பது குடைவா. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டுற மாதிரி வாயில் டப்புன்னு போட்டுருவீங்க. இல்லை, that is in the sense வந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திடுவீங்க. வந்த லாபத்தை வெற்றியை தக்க வச்சுக்குவீங்க, சொதப்பிட மாட்டீங்க. ஸோ மிருகசீர்ஷ நட்சத்திரம் நல்லா இருக்கும். ஆனால் ஐந்தாம் இடத்துல அவர் உட்கார்ந்திருந்தால் நீச்சமாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பூர்வ பாக்கியம் கெடுது, அதனால ஜாக்கிரதை. அண்ட் அதே குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலிருந்து, அதாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோட சாரத்தில் பயணிப்பார்.
அப்போ லக்னத்திலேயே ராகு இருப்பார். அடுத்த ஒரு ஃபியூ டேஸில் நாலு நாள்லேயே பத்தொம்போதாம் தேதியே பன்னிரெண்டாம் இடம் போயிடுவார். அதனால் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகலாம் எச்சரிக்கை வேண்டும். இருந்தாலும் ஆறாம் இடத்துல அந்த கேது இருக்கிறது, செவ்வாயை போன்று வேலை செய்கிறது. குழம்பிக்கிட்டே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கூட வெற்றியாக மாறும். நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகமாக மாறுமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிறப்ப, ஏன்னா இப்போ பொதுவாக கோச்சார ரீதியாக சரியில்லை குரு பகவான்கிறதால தான் ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிற. ராகு கேதுவும் சரியில்லை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், கேது நல்லா இருக்கார். ராகு கேதுல கேது பரவாயில்லைங்கிறதால ஆறாம் இடத்துல இருக்கிறதால இருந்தாலும் குழப்பம் வரும்ல. சனி பகவான் வேற நல்லா இல்லை, ஜென்ம சனியாக இருக்கிறார். ஆக சனி குரு சரியில்லை, ராகு கேது ஓகேன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் ராகு பன்னிரெண்டாம் இடங்கிறதால தான் தூர தேசம் அது இதுனாலும் கிளம்பிருங்க அப்படின்னு, ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டின்னு இருக்க வேண்டான்னு. அப்புறம் காரியமாற்றுவதில் குழப்பம், ஆராய்ச்சி இதெல்லாம் வேண்டாம். அது மெடிடேட் பண்ணால் அது வராது. ஈகோவா ரொம்ப நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு செஞ்சாதான் அது மாதிரி ஆகும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். பை தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். இந்த ராகு சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப ஒரு சின்ன செக்கிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தோட லிங்க் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ராகு மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த வீடுகளில் இருந்தப்ப நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க, தப்பிச்சுக்குவீங்க. வெளிநாடு யோகம் அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். புதிய வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணுவீங்க. பெரிய புலமை வாய்ந்தவர்களாக பெரிய ஞானி போல உங்களால் பிஹேவ் பண்ண முடியும். அது உங்கள் ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தை இதையும் பார்த்துக்கணும். அப்போ யோகமாக மாறிடும். யோக ராகு மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் இருந்தால் உங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த அந்த ராகு யோக ராகு. அவருடைய திசை அவருடைய புத்தி வர்றப்பெல்லாம் அதிரடி முன்னேற்றங்கள், வித்தியாசமான முயற்சிகளில் தகுதிக்கு மீறிய வெற்றி, செல்வம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். இது கிட்டத்தட்ட பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். பதிமூணு எட்டுலேருந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு மாறுவார். எது வரைக்கும்னா பத்தொம்போது பத்து வரைக்கும், ஒரு இரண்டு மாதங்கள் அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே. புனர்பூச நட்சத்திரங்கிறது குருவோட நட்சத்திரம். அப்போ தொழில் வேலை ரீதியாக கவனம், உங்க வித்தை திறமை காட்டுவதையும் நிதானம் தேவை. சொதப்பிடக்கூடாது.
கேக் அளவாக பிஹேவ் பண்ணணும். ஓட்டவாய் மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறது, அதெல்லாம் வந்து தொழில் நலிவடைகிற மாதிரி உங்கள் வித்தை திறமையில் குழப்பம். ஓ, இவன் இப்படி தான் பண்ண போகிறானான்னு கிராஸ் கொஸ்டின் கேட்டு ஏதாவது சிக்கல் பண்ணுறது. ஏன்னா அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள். இந்த புத்திசாலிகள் ஜெயிச்சிருவாங்க. அவங்க கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பண்ண முடியும். பட் அறிவாளிகள் எல்லாம் தெரியும், அந்த டயத்துக்கு வராது. இன்டர்வியூவில் பதினெட்டாவது பாயிண்ட் சொல்லுங்க அப்படின்னா ஒன்றாவது பாயிண்ட்லேருந்து அப்படியே வரிசையாக பதினேழு வரைக்கும் சொல்லி தான் பதினெட்டு வரும். பட் புத்திசாலிகள் அப்படி கிடையாது. பதினெட்டு கேட்டால் டக்குன்னு சொல்லுவாங்க. எது இதெல்லாம் அவங்களுக்கு உள்ளுணர்வு பேசும். அந்த அவங்க புத்திசாலித்தனம் ப்ளஸ்ன்னா நெகட்டிவ் பயம். அந்த பயத்தாலேயே உள்ளுணர்வோடு அவங்க வேலை பார்ப்பாங்க. அதனால் செலக்டிவாக பார்ப்பாங்க, அது சக்ஸஸ் கிடைக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த குரு பெயர்ச்சி சுமாராக இருக்குது. அண்டு சனி பகவானும் ஜென்ம சனியாக உடம்பை படுத்துறது, சோம்பேறித்தனம், இருக்கிற ஏற்கனவே பெற்ற லாபத்தை இழக்கிற மாதிரிலாம் பண்ணுற, கவனமாக இருக்கணும். ராகு கேது பரவாயில்ல. அதனால தான் கொஞ்சம் புதிய நபர்கள் வேற்று மதத்தினரோடெல்லாம் சேர்ந்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். வேறு நாடு வேறு மாநிலம் மாறி போனீங்கன்னாலும் சூப்பராக அந்த கேது நீங்கள் குழம்பிக்கிட்டே பயந்துக்கிட்டே செஞ்சால் கூட அது சக்ஸஸாக இருக்கும். பெரிய ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதனால் பயப்படக்கூடாது. களத்தில் இறங்கி விளாடணும். ஒண்டியாக இருந்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும். கூட்டு சேர்ந்துக்கங்க. பொதுவாக உபய லக்னம் உபய ராசிக்கு கூட்டு ஆகாதும்ப. இப்போ வேறு வழி இல்லை. ரொம்ப ஒன்றுமே செய்யாமல் பயந்துட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்ச ஆளை ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியும். யாரும் கூட்டு இல்லைன்னா பயத்தில் குழப்பத்தில் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. பெரிய அளவுக்கு திருப்தி வராது. நல்ல பங்குகள் கிடைக்காது. அந்தஸ்து மரியாதைக்கும் பங்கம் வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டு கூட்டு சேர்ந்துட்டு உங்கள் வித்தையை காட்டணும். அது வித்தையை காட்டுறப்ப நல்லா ப்ரிப்பேர் ஆகிக்கணும். அதாவது பெரிய இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருந்தாலும் அந்த பிளே நாளைக்கு வந்து மேட்ச் இன்டர்நேஷ்னல் மேட்ச் இருக்குன்னா முத நாள் அவர் பேட்டே தொடாமல் ப்ராக்டிஸே பண்ணாமல் களத்தில் இறங்கினார்னா சொதப்பிடுவார். அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். அப்போ ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறதும் எபோவாக மாறும். சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட்டாக கூட மாறும். நான் சொன்னபடி உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் அதை லிங்க் பண்ணி ராகுவை பார்த்துட்டிங்கன்னா அது தெரியும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. இப்போ நேரம் சரியில்லையா, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். கேது அந்த ஞானத்தை கொடுத்துருவார். ஆறாம் இடம் அந்த கேது இருக்கிறது. அது சம்பந்தமா ஞானம் ரீதியாக ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்றப்ப ஞானியா மாறுவீங்கன்னு அதான் சொன்னேன். உள்ள தோணும், அதெல்லாம் நடக்கும். இது இப்படிதான் முடியும்னு நினைப்பீங்க, அதே மாதிரி முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.